அன்பு நகர்களுக்கு இனிய வணக்கம் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவு போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளுடைய ஜாதக கட்டத்துல உள்ள பன்னிரெண்டு ராசிகள்ல உயர்வான உள்ளம் கொண்ட ராசின்னு பார்த்தா அது நம்மளோட ரிசிவம் ராசிங்க நம்மளோட ரிசிவம் ராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் ரோகிணி முருகு சீரிசம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தாங்க நம்மளோட ரிசிவம் ராசி நம்மளோட ரிஸ்பம் ராசிக்காரங்களுக்கு அதிபதி சுக்கிர பகவானுங்க நம்மளோட ரிசவம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க மிதுனம் மகரம் கன்னி கும்பம் ஆகிய ராசிகள் நட்பு ராசியா இருக்குதுங்க நம்மளோட ரிஸ்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அத பத்தி தூளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பருக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தாயைப் போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க நம்மளுடைய ரிசபம் ராசிக்காரங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல ஏற்றங்கள் இருக்க போகுதுங்க எதிர்மறையான எண்ணங்களை இவங்க பிரபஞ்சத்திற்கு உணர்த்தறாங்க இவங்க வாழ்க்கையில எதிர்மறையான பலன்களையே திரும்ப ராசிக்காரங்க பிரகாசமான எதிர்காலத்தை எதிர்நோக்கி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க நம்பிக்கை துரோகம் ஏமாற்றம் காத்திருக்க வைக்கிறது போன்ற விஷயங்களை கடந்து உங்களுக்கான மதிப்பை உணர்ந்து சரியான இடத்தை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க ரிசபம் ராசிக்காரர்களே கடந்த ஆறு ஏழு மாதங்கள்ல வேலை தொழில் திருமணம் போன்ற நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்திருக்குங்க இந்த நேரத்துல ஏற்படக்கூடிய எண்ணங்களும் செயல்களும் எதிர்காலத்துக்கான அடித்தளமா உங்களுக்கு அமைய போகுதுங்க கடன் பிரச்சனை இருக்கிறவங்க அம்மனை வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையே அருமையா இருக்குங்க அகலக்கால் வைக்க வேண்டாம் முன்பின் தெரியாத நபர்களை நம்பி எந்த முதலீடும் செய்ய வேண்டாங்க ரிசிபம் ராசிக்காரர்களே நாமளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படி நினைக்குறாங்க இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஒரு பெரிய இலக்கு உங்க மனசுல எழுதுங்க அந்த இலக்க அடைந்தா நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு இருக்கோணும் அது நியாயமான கோரிக்கையா இருக்கோணும் அந்த இலக்கு அடைந்ததும் நீங்க பேரானந்தம் அடையோணும் கிழக்கு திசை நோக்கி உட்காந்து வாழ்க்கைய பத்தி யோசிச்சீங்கன்னா அதில் ஒரு காரணம் இருக்குங்க நல்லதை மட்டும் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும் எல்லா விஷயத்திலும் நல்லது கெட்டது இருக்குங்க எ தேர்ந்தெடுக்கிறீங்க என்பதை பொறுத்து தான் உங்களோட எதிர்காலம் அமையுங்க குரு பகவான் நல்ல இடத்துல இருப்பதால நல்ல மாற்றங்கள் உண்டாகுங்க கடவுள் மனதை தான் வாழ்க்கைய மாத்துவாருங்க கஷ்டங்களை எப்படி கையாள்றிங்க என்பதை பொறுத்து தான் உங்களுடைய வருங்காலம் அமையுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க ரிஷ்பம் ராசிக்காரர்களே கண்களை மூடி நீங்க என்ன இலக்கு வைத்திருக்கிறீங்களோ அத அடைந்ததாக நினைச்சு காட்சிகளை உங்களோட ஆள் மனசுல கொண்டு வாங்க பிரபஞ்சத்தின் சக்தி பெரிய மாற்றத்தை கொடுக்க தயாரா இருக்குதுங்க வாழ்க்கைய நல்லபடியாக அமைத்துக் கொள்றது மிகவும் எளிதுங்க நல்லத நினைச்சு நல்லத பேசி நீங்க இருக்கிறவங்களா இருக்கீங்க ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஒரு பெரிய இலக்க உங்க மனசுல எழுதுங்க அந்த இலக்க அடைந்தா நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு இருக்கோணுங்க அது நியாயமான கோரிக்கையா நிச்சயமா இருக்கணும் உங்க வாழ்க்கையில இனி துன்பங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க ரிசுபம் ராசிக்காரர்களே இன்னைக்கு மனிதர்களுக்கான எதிரிகள் மனிதர்களாகவே இருக்கிறாங்க நீங்க கஷ்டப்பட்டு ஒரு கார் வாங்கினா அத மனசார சந்தோஷ மிகவும் குறைவுங்க குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்க அன்பு பாசம் ஒருவர் விட்டு கொடுக்க கூடிய மனப்பான்மை இருக்கோனுங்க இந்த ஆகஸ்ட் மாதத்துல நல்லதை யோசிச்சு தியானம் பண்ணுங்க நல்லதே நடக்குங்க நீங்க நல்ல மனம் கொண்டவங்க இருக்கீங்க நல்ல முன்னேற்றத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கீங்க உங்களை சுத்தி இருக்கும் நபர்கள் பொருட்கள் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளா அமையுங்க எந்த வழியும் தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குதுங்க கண்களை பார்த்தா உங்க வாழ்க்கைக்கான வழிகள் தெரியுங்க அப்போது பிரபஞ்சத்தின் சக்தி உங்களுக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு நீங்க உணர்வீங்க கடவுள் நல்ல விஷயங்களை யாரோ ஒருவர் மூலமாக உங்க காதுக்கு அனுப்புவாருங்க நடைமுறை ல சாத்தியமான விஷயங்கள மட்டும் நீங்க நம்புங்க ரிஷபம் ராசிக்காரர்களே இந்த காலக்கட்டத்தை பயன்படுத்தி நல்லபடியா உங்க வாழ்க்கைய அமைச்சுக்கோங்க இந்த வாழ்க்கையில நீங்க என்ன யோசிக்கிறீங்க என்ன செய்றீங்க என்பதுதான் உங்களோட எதிர்காலமா அமையுங்க எல்லாருக்கும் உதவி செய்து நல்லத மட்டும் நினைத்து வாழுங்க கடவுளோட அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க கடவுளுடைய அருள் முன்னேற்ற கொண்டு செல்லுங்க பிரச்சனைகள் மற்றும் கஷ்டங்கள் மூலம் கடவுள் ஏதோ ஒன்றை உங்களுக்கு உணர்த்த வராருங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவர்களுக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க உழைச்ச நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க ரிசிவம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு நிறம் ஊதா நிறங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமை வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து ஆறு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் தாமரை மலர் அள்ளி மலர் இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கெளரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதிவும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதுல பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க ரிசிவம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க தனவாக்கு வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் பகவான் குரு பகவான் சுக்கிர பகவான் இருக்காங்க தைரிய வீரியஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காரு சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இரு நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கற பேச்சுக்கு துடி கூட இந்த மாதம் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் ரிசிபம் ராசிக்காரர்களே இந்த மாதம் நல்ல யோகமான பலன்களை நீங்க பெற போறீங்க பணவரத்து அதிகரிக்க போகுது மனதுல ஏதாவது ஒரு கவலை உண்டாகும் சொத்துக்கள் சம்பந்தமான காரியத்துல அனுகூலம் ஏற்படுங்க நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்குங்க புதிய நபர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமா நடக்குங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க கவனமா செயல்படுறது நல்லதுங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்குங்க கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படுங்க பிள்ளைகள் மகிழ்ச்சிக்காக நீங்க தேவையானவற்றை செய்ய போறீங்க பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாக போகுதுங்க கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சல்கள் இருக்குங்க கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்றது நல்லதுங்க மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க பாடங்கள்ல கவனம் செலுத்துறது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க நன்கு படிக்கிறது நல்லதுங்க பெற்றோரின் ஆதரவு பெருக போகுதுங்க வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்றது நல்லதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் படிச்சு முடிச்சிட்டு வேலை இல்லாத ரிசவம் நீர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற அளவுக்கு நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான பிரகாசமான வாழ்க்கைய வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது மனசுல இருந்த கவலைகள் எல்லாமே காணாம போக போகுது உங்க குடும்பத்துல சுப செலவுகள் சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய ரிசிவம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் விரோதிகளால் இருந்த பிரச்சனை காணாம போக போகுது உங்க மனசுல தைரியமும் தன்ன